الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن المنافقين في الدرك الأسفل من النار. وقال أيضا: في قلوبهم مرض فزادهم الله مرضا. وقال نبينا صلى الله عليه وسلم: إن شر الناس ذو الوجهين. صدق رسول الله صلى الله عليه وسلم. மேலான கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தித்தவனாக எங்கள் அனைவரையும் இஸ்லாமியனாக பிறன் பிறக்க வைத்து, எங்கள் அனைவரையும் இஸ்லாமியனாக வாழ வைத்து, எங்கள் அனைவரையும் இஸ்லாமியனாக ஒரு முஸ்லீமாகவே மரணிக்கச் செய்வாயாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய பேச்சை ஆரம்பிக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை படைத்து அந்த மனிதனிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியது நல்ல குணங்கள், நற்குணத்தை தான் அல்லாஹு தாலா எதிர்பார்ப்பான். அதாவது மீசான் தராசில அதிகமான எடையை கொண்டது நற்குணம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது கெட்ட குணங்களை ஒருபோதும் அல்லாஹு தாலாவும் நபியும் ஆதரிக்கவே இல்லை, விரும்பவே இல்லை, விரும்பவே இல்லை. அந்த அடிப்படையில் நிஃபாக் என்று சொல்லக்கூடிய தன்மை, முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய தன்மை ஒரு இடத்திலும் கூட குர்ஆனிலோ ஹதீஸிலோ விரும்பக்கூடிய ஒரு தன்மை என்று அல்லாஹும் நபியும் சொல்லவில்லை. அல் குர்ஆனில் ஏராளமான இடங்களில், கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு இடங்களில் நிஃபாக், முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய வசனத்தை அல்லாஹ் பாவித்திருக்கின்றான். சூரத்துல் அன்ஃபால், சூரத்து ஆல இம்ரான், சூரத்துல் அஹ்ஸாப், சூரத்து தௌபா, சூரத்து தஹ்ரீம், சூரத்துல் முனாஃபிகூன், சூரத்துல் ஃபத்ஹ், இது போன்ற சூறாக்களில் முனாஃபிக், நிஃபாக்குடைய தன்மையை பற்றி அல்லாஹ் அழகான முறையில, தெளிவான முறையில பேசுகின்றான். முனாஃபிக், நிஃபாக்கை பற்றி ஒரு குர்ஆனுடைய சூறாவை கூட, சூரத்துல் முனாஃபிகூன் என்று சொல்லக்கூடிய சூறாவை கூட அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஃபீ குலூபிஹிம் மரல், அவர்கள் உள்ளத்தில் ஒரு நோய் இருக்கின்றது.
ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா, அல்லாஹ் அந்த நோயை அவர்களுடைய நோயை அதிகப்படுத்துவான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அந்த நிஃபாக் என்ற தன்மை இருக்கின்றதே, அது ஒரு நோய் சகோதரர்களே, அது ஒரு பயங்கரமான ஒரு நோய். அவருடைய உள்ளங்கள் இருண்ட உள்ளங்களாகத்தான் இருக்கும். அவன் தொழக்கூடியவனாக இருக்கலாம், ஹஜ்ஜி செய்யக்கூடியவனாக இருக்கலாம், உம்ரா செய்யக்கூடியவனாக இருக்கலாம், நல்ல விடயங்கள் செய்யக்கூடியவனாக இருக்கலாம். அவனுடைய உள்ளத்துல நிஃபாக் முனாஃபிக் என்ற தன்மை இருக்கும் என்றிருந்தால் அதுதான் அவர்களுடைய உள்ளங்கள் இருண்ட உள்ளமாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். அது மாத்திரமல்ல, முனாஃபிக்கீன்கள் இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிக்கீன்கள் நரகத்தில் ஆகும் கீழ்மட்டத்தில் இருப்பார்கள், கீழ்மட்ட நரகத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அதிகமான வேதனை இறைவனிடம் இவர்களுக்கு இருக்கின்றது. முனாஃபிக்கீன்களுக்கு அதிகமான வேதனை இவர்களுக்கு இருக்கின்றது. ஷைத்தான் இவர்களை வழிநடாத்தக்கூடியவனாக இருக்கின்றான். முனாஃபிக்கீன்களை யாரிடத்துல நயவஞ்சகம் இருக்கின்றதோ அவர்களை ஷைத்தான் வழிநடாத்தக்கூடியவனாக இருக்கின்றான். இவர்கள் மிக கேவலமானவர்களாக இருப்பார். மௌத்துக்கு பின்னால் மிகவும் கேவலமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் முஷ்ரிக்கை விடவும் காஃபிரை விடவும் மோசமானவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் முஷ்ரிக் கேவலமானவன் என்று சொல்லுகின்றோமே, காஃபிர் மோசமானவன் என்று சொல்கின்றோமே, அவர்களை விட ஒரு முஸ்லீம் அவனிடத்துல நிஃபாக் முனாஃபிக்தனம் இருக்கும் என்றிருந்தால் அவன் காஃபிரை விடவும் முஷ்ரிக்கை விடவும் கேவலமானவன், மோசமானவன் என்று என்பதாக அல் குர்ஆன் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. இப்னு அபி முலைக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தாபி சகோதரர்களே, அவர்கள் சொல்கின்றார்கள், அத்ரக்து ஸலாசீன மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுஹும் யகாஃபூன நிஃபாக். நான் முப்பதுக்கும் அதிகமான சஹாபாக்களை சந்தித்திருக்கின்றேன். அவர்கள் அனைவர்களும் பயந்த ஒரு விடயம் இருக்கும் என்றிருந்தால் நிஃபாக் முனாஃபிக்தனம் என்னிடத்துல வந்துருமோ என்றுதான் பயந்தார்கள். நிஃபாக்கை தான் பயந்தார்கள். சஹாபாக்கள் பயந்திருக்கின்றார்கள், நபிமார்கள் பயந்திருக்கின்றார்கள். என்னத்துல முனாஃபிக் நயவஞ்சகம் வந்துவிடக் கூடாது என்று. ஹங்கலார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை எங்களுக்கு தெரியும். குத்தாபுல் வஹி, வஹி எழுதக்கூடிய ஒரு சஹாபி நபியுடன் இருக்கும் போது எந்த நிலைமையில் இருந்தாரோ வீட்டுக்கு சென்றால் அந்த நிலைமை இல்லை. அதனால அவர் பயந்து ஹங்கலா முனாஃபிக் ஆகிவிட்டார், ஹங்கலா முனாஃபிக் ஆகிவிட்டார், முனாஃபிக் ஹங்கலா என்று சொல்லக்கூடிய வார்த்தையை பாவித்துக் கொண்டே இருப்பார்கள். அதுக்கு பின்னால ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்ட பொழுது, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களோடு உங்களுடைய சஃபையுடன் இருக்கும் பொழுது எந்த விதமான ஈமானில் குறைவு ஏற்படாது யா ரசூலுல்லாஹ், நான் வீட்டுக்கு சென்றால் என்னுடைய ஈமானில் குறைவு ஏற்படுகின்றது, என்ன செய்வது? அதற்கு பின்னால ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா ஹன்லலா லஸாஃபஹத்குமுல் மலாயிகா ஃபீ ஃபுர்ஷிக்கும் வ ஃபீ துர்பிக்கும் என்று சொன்னார்கள். அதாவது ஹன்லலாவே, என்னோடு இருக்கும் பொழுது எப்படி ஈமான் கூடுகின்றதோ அதிகரிக்கின்றதோ அதே போன்று நீ உன்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது ஈமான் அதிகரிக்கும் என்றிருந்தால் மலக்குமார்கள் உன்னுடைய படுக்கை அறையில் உன்னோடு முசாஃபஹா செய்வார்கள். அது அது மாத்திரமல்ல, வஃபி துர்பிக்கும், நீ போற இடங்கள்ல போற பாதைகளில் எல்லாம் உன்னோடு மக்கள் மலாய்க்காமார்கள் முசாஃபா செய்வார்கள். யா ஹன்லலா, மனிதனுடைய ஈமான் கூடும் குறையும் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டார்கள். ஒரு முஃமின் எப்பொழுதும் பயந்து கொண்டே இருப்பான், என்னிடத்துல நிஃபாக்தனம் வந்து விடுமோ முனாஃபிக்தனம் வந்து விடுமோ என்று பயந்து கொண்டே இருப்பான் என்று இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ஒரு முனாஃபிக் பயப்பட மாட்டான், முனாஃபிக் யோசிக்கவே மாட்டான், முனாஃபிக் சிந்திக்கவே மாட்டான், என்னிடத்தில் இந்த நயவஞ்சகம் வந்து விடுமோ என்று சிந்திக்க மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் பயந்து பயந்து இருக்க வேண்டும். அடுத்தவர்களை பற்றி பேசும் பொழுது நாங்கள் சிந்தித்து பேச வேண்டும். அடுத்தவரை பேசி நாங்கள் எங்களுடைய நன்மைகளை அவர்களுக்கு கொடுத்து விடுவோம் சகோதரர்களே. அதனால அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு எந்த உரிமை எந்த ரைட்ஸும் தரப்படல. அடுத்தவர்களை பற்றி பேசுவதை நாங்கள் இல்லாமல் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபியுடைய ரகசிய தோழர், நபியுடைய ரகசிய தோழர் அவரிடத்துல லிஸ்ட் ஆஃப் முனாஃபிக்கீன், அதாவது முனாஃபிக்கீன்களுடைய லிஸ்ட் அவர் பட்டியல் அவரிடத்துல கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரவு நேரம் செல்லுகின்றார்கள். ஹம்லலாவுடைய வீடு, ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீடு தேடி செல்லுகின்றார்கள். வீட்டுடைய கதவை தட்டுகின்றார்கள். தட்டி ஹம்லலா, நான் உமர் வந்திருக்கின்றேன் என்று சொல்ல, இந்த நேரத்தில் ஏன் இவர் வந்திருக்கிறார் என்று பார்க்க கண்ணியத்துக்குரியவர்களே அவர் கேட்கின்றார், யா ஹம்லலா, அந்த முனாஃபிக்கின்களுடைய லிஸ்டில் என்னுடைய பேரும் இருக்கின்றதா என்று பார்ப்பதற்காக வேண்டித்தான் வந்தேன், அதை காட்டுங்களே என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் பயப்பட்டு கொண்டிருந்தார்கள். இரண்டாவது ஹலீஃபா கண்ணியத்துக்குரியவர்களே, சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர், அவர்கள் கூட பயந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷர்ரன் நாஸி துல் வஜ்ஹைன், மக்கள்ல மோசமானவர்கள் யார் தெரியுமா? இரண்டு முகமுடைய டபுள் ஃபேஸ் உள்ளவர்கள் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்னோடு இருக்கும் பொழுது ஒரு ஃபேஸ், ஒரு வகையான முகத்தை காட்டுவார்கள். நான் போனதற்கு பின்னால அவர்கள் இன்னொரு முகத்தை எடுத்துக் கொள்வார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி என்றால் நான் இருக்கும் பொழுது தேனும் பாலும் போல போன்று என்னோடு பேசுவார்கள். நான் அந்த சபையிலிருந்து கலைந்ததற்கு பின்னால என்னை பற்றி தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் அள்ளி கொட்டி விடுவார்கள். இதுதான் இன்ன அதாவது இரண்டு டபுள் ஃபேஸ் உள்ளவர்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் நினைத்தால், லவ் அன்னனா நஅலம் மா அன்னா யுகாலு ஃபீ இயாலினா லமுப்தஸம்னா ஃபீ வுஜூஹி கஸீரின் மினன் நாஸ். நாங்கள் மக்களை அறிவார்கள் அறிவோம் என்றிருந்தால், அதாவது எங்களோடு இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் அறிவோம் என்றால், லமுப்தஸைனா ஃபீ வுஜூஹி கஸீரின் மினன் நாஸ், நாங்கள் அதிகமான மக்களுடைய முகத்தை பார்த்து சிரிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அவர் அரபு கவிதை சொல்லுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மைதான். எங்களுடைய கிராமத்தில் எங்களோடு இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் பேசக்கூடியது எங்களுடைய முகத்துக்கு தெரியும் என்றிருந்தால் நாங்கள் அதிகமானவர்களோடு பேச மாட்டோம் என்று, அதிகமானவர்களோடு பா- பார்த்து கதைத்து சிரிக்க மாட்டோம் என்று அந்த அரபு கவிதை சொல்லுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் புறம் பேசுவதென்றால் எங்களுடைய தாய் தந்தையர்களை பற்றி பேசுவோம். ஏனென்றால் அவர்கள் எங்களை பெற்றோர்கள், பெற்று வளர்த்து ஆளாக்கியவர்கள். நாங்கள் செய்த நன்மைகள் அவர்களுக்காக போகட்டுமே, அடுத்தவர்களுக்கு ஏன் நாங்கள் எங்களோடு நாங்கள் கஷ்டப்பட்டு தேடிய நன்மைகளை கொடுக்க வேண்டும்? அதனால கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் அடுத்தவர்களை பற்றி பேசி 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 எங்களோடு நாங்கள் கஷ்டப்பட்டு தேடிய கொஞ்ச நன்மைகளை அவர்களுக்கு கொடுக்காமல் நாங்கள் எங்களுடைய தாய் தந்தை பற்றி புறம் பேசினால் அவர்களுக்காவது அந்த எங்களுடைய நன்மை சென்று நாங்கள் நரகத்துக்கு போகலாம், அவர்களாவது சொர்க்கத்துக்கு போய் இருக்க இருக்கலாமே. அதனால உங்க எங்களுடைய பெற்றோர்களை பற்றி பேசுவோம், வேறு யாரை பற்றியும் பேச வேண்டாம். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, நரகத்தில் அதிகமான பெண்கள் இருப்பதற்கு காரணம் இதுதான். புறம் பேசுவதுதான், அடுத்தவர்களை பற்றி பேசுவதுதான். இரண்டு மூன்று பெண்கள் ஒன்று கூடிவிட்டால் அவர்களுடைய சுபாவம் பெண்கள், அதாவது புறம் பேசாமல் அவர்களுடைய சபை களைய மாட்டாதே. எனவே இந்த தன்மையை அல்லாஹ் ஒருபோதும் விரும்பவில்லை. ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் இவ்வாறான கெட்ட வார்த்தைகள், கெட்ட பேச்சுக்கள் பேசுவதை விட்டும் எங்கள் அனைவரையும் தவிர்த்து நடப்பதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன். வா சதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.